இன்று கம்மா குளம் பெருக, இங்க சம்பா நெல்லு விளைய, நம்ம நீதியுள்ள பூதம்மாளுக்கு நித்த பூசை செய்ய.
ஏ வாரிகளா தோழி பெண்ணே, வருஷ கும்மிகள் பாட, அங்கே மரண தாளம் போட, இங்க வந்து நிக்கிற பூதம்மாளுக்கு போடுங்கம்மா குலவே.
காளியம்மன் கோவிலிலே கரும்பு நால தூணு, அது கணுக்கணுவா தோணும், அத கட்டி அணைத்தவர்க்கு கரங்கள் பலன் கூடும்.
ஏ மக்க மக்க தலைமுறைக்கும் மறக்க மாட்டோம் தாயே, ஏ புது அம்மா நீயே, உங்க மனநோக நடந்திருந்தா மன்னிச்சு கொள்வாயே.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனதானே நன்னே நானே தானானே நானே நன்னே தன்னானே நானே.
அம்மா குலத்து மக்கள் குடும்பம் எல்லாம் கொண்டாடுவோம் தாயே, மிக குணமுடனே நீங்க, நாங்க குறைகள் ஏதும் செய்திருந்தா பொறுத்து கொள்ளுவாயே.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே.